வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று போராடியது யார்? வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டது யார்? திருமாவளவனா? இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பலோடு சேர்ந்து கொண்டு கூத்தடிக்கிற ராமதாஸ் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலரா? வன்னிய சமூகத்திற்கு பாதுகாவலரா? பணத்துக்காக சொந்த சமூகத்தையே காட்டிக் கொடுக்கக்கூடிய துரோகத்தை செய்திருக்கிற கும்பல் நீங்கள். தனிப்பட்ட முறையிலே என்னை விமர்சிப்பதை பற்றி சில பொறுக்கிகளையும் துரோகிகளையும் கூட வைத்துக் கொண்டு, தலித் சமூகத்திலேயே பொறுக்கி தின்கிற பொறுக்கிகளை கூட வைத்துக் கொண்டு அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். திருமாவளவன் ஒரு காலத்திலும் பதவிக்காக பவிசுக்காக நத்தி பிழைக்கிறவன் அல்ல, நத்தி பிழைக்கிறவன் அல்ல. எப்படிப்பட்ட சக்திகள் அரசியல் களத்திலே இன்றைக்கு தலையெடுக்கிறார்கள், தலை தூக்குகிறார்கள், வலிமை பெற்று வருகிறார்கள். இதுதான் நம்முடைய கவலை. அகில இந்திய அளவில் இந்த நாட்டுக்கு பெரும் தீங்கை விளைவிக்கக்கூடிய நாசகார சக்தி பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தில் அதன் பிரதியாக இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் அனைத்து வரம்புகளையும் மீறி, அனைத்து மரபுகளையும் மீறி ஜனநாயகத்தை சிதைத்து அதிகாரத்தை நுகர வேண்டும் என்று துடிக்கிற கும்பல். இவர்களால் நாட்டுக்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, உழைக்கும் மக்களுக்கு ஆபத்து. இதை இந்த தருணத்தில் நாம் உணரத் தவறினால் நாம் நாட்டுக்கு மக்களுக்கு துரோகம் இழைத்தவர்களாக ஆகிவிடுவோம். திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல முக்கியம், ஜனநாயகம் தோற்றுவிடக் கூடாது என்பதுதான் முக்கியம். ஜனநாயகம் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதுதான் முக்கியம். நான் சிதம்பரத்திலேயே சொன்னேன், இவர்களுக்கெல்லாம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தான் ஒரே இலக்கு. மே இருபத்தி மூன்றாம் தேதி முடிவுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் திருமாவளவன் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து போராட்ட களத்திலே இருப்பார். பதினெட்டு என்பது ஒரு பத்து நாள் வேலை எமக்கு, அவ்வளவுதான். அதற்கு முன்னும் நான் தயாராகவில்லை, பின்னும் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கினேன். பதினாறாம் தேதியோடு முடிந்து விட்டது என் வேலை, அவ்வளவுதான் தேர்தல் வேலை.
வெறும் தேர்தலுக்காகவே கட்சி நடத்தக்கூடியவன் அல்ல திருமாவளவன். அது இடையிலே வந்து போகிற ஒரு பல நிகழ்வுகளில் அது ஒரு நிகழ்வு, பல வேலை திட்டங்களில் அது ஒரு வேலை திட்டம், அவ்வளவுதான். எனவே தோல்வியை பற்றி, தனிப்பட்ட திருமாவளவனின் தோல்வியை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் என்கிற அந்த மா மனிதர்கள் எந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தம் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டார்களோ அந்த மாமனிதர்களின் கனவு வீணாகிவிடக்கூடாது. மக்கள் விரோத சக்திகள் வலிமை பெற்றுவிடக்கூடாது. ஆகவே இந்த இரண்டு சக்திகள் தான் இந்த தேசத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற, ஜனநாயகத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிற நாசகார சக்திகள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் கவலை. இரண்டாவது கவலை, பாரதிய ஜனதாவிடமிருந்து அப்பாவி இந்துக்களை காப்பாற்றியாக வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியிடமிருந்து அப்பாவி வன்னியர் சமூகத்தை காப்பாற்றியாக வேண்டும். இது நான் ஏதோ இந்துக்களின் மீது திடீரென்று கரிசனம் காட்டுகிறேன் அல்லது வன்னியர்களின் மீது திடீரென்று கரிசனம் காட்டுகிறேன் என்று எண்ணிவிடக்கூடாது. உள்ளபடியே இந்த இரண்டு சக்திகளும், பாரதிய ஜனதா இந்துக்கள் பாதுகாவலர் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இந்துக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு துன்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களின் முதல் எதிரியே பாரதிய ஜனதா கட்சி தான். இந்து சமூகத்தின் முதல் எதிரியே. வன்னியர் சமூகத்தின் ஒரே எதிரி பாமக தான். இதை அப்பாவி வன்னியர் சமூகமும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அகில இந்திய அளவில் அப்பாவி இந்துக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் பிரச்சாரத்தில் இதைத்தான் நான் முன்னிறுத்தி பேசினேன். மோடி வேண்டாம் என்பது எங்களின் நோக்கம். மீண்டும் மோடி வேண்டாம், அதற்கு நாங்கள் காரணங்களை அடுக்குகிறோம். ஆனால் ராமதாசோ அல்லது எடப்பாடியோ அந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களோ ஏன் மீண்டும் மோடி வேண்டும் என்பதற்கான காரணங்களை சொன்னார்களா? அதற்கான பட்டியலை அவர்கள் அடுக்கினார்களா? நரேந்திர மோடியால் இந்த நாட்டுக்கு என்ன பாதுகாப்பு அல்லது நரேந்திர மோடியால் இந்த நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும், அதற்கான காரணங்களை முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களால் சொல்ல முடிந்ததா? முடியாது. அவருடைய பிரச்சாரம் முழுக்க அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை குறிவைத்து அவரை விமர்சிப்பதாகவே இருந்தது. அண்ணன் ஸ்டாலின் அவர்களா பிரதமர் வேட்பாளர்? மோடியா ஸ்டாலினா என்றா தேர்தல் நடந்தது?
அவரால் மோடியை ஆதரித்து பேச முடியவில்லை. பொருந்தா கூட்டணி அல்லது அந்த கூட்டணியில் இடம்பெற்ற எந்த தலைவராவது மோடியை ஆதரித்து வலுவாக பேச முடிந்ததா? அல்லது ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து விமர்சிக்க முடிந்ததா? ஆகவே அவர்களின் புத்தி குறுகிய புத்தியாக இருந்ததால் திருமாவளவனை எதிர்த்தும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தும் தான் பேச முடிந்ததே தவிர நரேந்திர மோடியின் சாதனைகளையோ அல்லது அவருடைய ஆற்றலையோ பராக்கிரமத்தையோ அவர்களால் பேச முடியவில்லை. ராமரின் பெயரால் அல்லது அயோத்தியின் பெயரால் அல்லது இந்துக்களின் பெயரால் இந்துக்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை இழைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த வரிசையிலே இன்றைக்கு சங் பரிவார் கும்பலின் வரிசையிலே மேலும் ஒரு அமைப்பு இணைந்து கொண்டது, அதுதான் பாமக. ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், இந்து முன்னணி, பாமக. ஆகவே சங் பரிவார் அமைப்புகளின் வரிசையிலே இன்றைக்கு பாமக இணைந்து கொண்டது. அதனுடைய ஆன்மா என்பதே சங் பரிவார் அமைப்புகளின் அடிப்படை நோக்கத்தை கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சமூக நீதியின் பெயரிலோ அல்லது சமத்துவத்தின் பெயரிலோ நம்பிக்கை கிடையாது. பொன்பரப்பிலே நடந்தது என்ன? அவர்கள் என்ன தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள் என்றால், நான் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு சமூகத்திற்கு எதிரி என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். ராகுல் காந்தி அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்துக்களின் எதிரி, திருமாவளவனும் இந்துக்களின் எதிரி. இது பாஜகவுடைய பிரச்சாரம். திடீரென்று இவர்கள் வேஷம் போடுகிறார்கள், இந்து கோவில்களுக்குள்ளே போகிறார்கள். திமுகவிலே பெரும்பான்மை யார்? இந்துக்கள் தானே. இந்துக்களின் எதிரியாக இருந்தால் திமுகவிலே இந்துக்கள் எப்படி இருக்க முடியும்? கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே பெரும்பான்மையாக இருப்பவர்கள் யார்? இந்துக்கள் தானே. மதிமுகவிலே பெரும்பான்மையாக இருப்பவர்கள் யார்? இந்துக்கள் தானே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே பெரும்பான்மையாக இருப்பவர்கள் யார்? இந்துக்கள் தானே. பெரும்பான்மை சமூகத்திலிருந்து தானே பெரும்பான்மை மக்கள் இருக்க முடியும். எப்படி இந்துக்களுக்கு எதிராக நாங்கள் அரசியல் செய்து கொண்டு இந்துக்களை எதிரியாக பார்த்து கொண்டு அரசியல் களத்திலே நிற்க முடியும்? அதுவே ஒரு முரண்பாடான வாதம். அவர்கள் அதிலே வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே திருமாவளவன் சாதி இந்துக்களுக்கு எதிரி, எல்லா சமூகத்திற்கும் எதிரி, குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்கு எதிரி. திருமாவளவன் மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் கைகோர்த்து தேர்தல் களத்தில் இறங்கிய போது எனக்கு கண்ணை கட்டி காட்டிவிட்டது போல் இருந்தது. எனக்கு தேர்தல் புதிது, தேர்தல் களம் புதிது, வாக்கு சேகரிக்கிற முறை புதிது, எதுவுமே எனக்கு தெரியாது. அன்றைக்கு மூப்பனார் அவர்களின் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் தான் எனக்காக பிரச்சாரம் செய்தார்கள், தேர்தல் வேலை செய்தார்கள். ஆனால் அந்த தொகுதியை சார்ந்த மக்கள் வரலாறு காணாத வகையிலே எழுச்சி கொண்டார்கள், அணிதிரண்டார்கள். அன்றைக்கு சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்தார்கள். சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்கிறீர்களா என்று இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு கொடூரமான வன்முறையை கட்டவிழ்த்து விட்ட வன்முறை கட்சி பாமக. அவ்வளவு மோசமாக தொண்ணூறுக்கு மேற்பட்ட கிராமங்களில் தாக்குதல் நடத்தினார்கள். பதினைந்து கிராமங்களை தீ வைத்து கொளுத்தினார்கள். கிட்டத்தட்ட நூறு இளைஞர்களை காயப்படுத்தினார்கள். சேத்தியாத்தோப்பிலே ஒரு இளைஞரின் கை இன்றைக்கும் இல்லை. என்ன குற்றம் இழைத்தார்கள்? திருமாவளவனுக்கு சைக்கிள் சின்னத்திலே ஓட்டு போட்டார்கள் என்பதை தவிர வேறு என்ன குற்றம் இழைத்தார்கள்? வரலாறு மறைந்து போகுமா? மறந்து போகுமா? தேர்தல் அரசியலுக்கே நான் புதிது. மோப்பனார் அவர்கள் தான் என்னை கட்டாயப்படுத்தி ஒரு வேட்பாளராக்குகிறார். அரசு ஊழியராக இருந்த என்னை பதவியை ராஜினாமா செய்ய வைத்தார். தேர்தல் அரசியலே வேண்டாம் என்று பத்தாண்டு காலம் பணியாற்றியவன் நான். தேர்தல் அரசியலே கூடாது என்று அந்த பக்கமே நான் தலை வைத்து படுக்காமல் பத்தாண்டு காலம் இந்த மக்களுக்கு பணியாற்றியவன் நான். ஆனால் தேர்தல் அரசியலில் ஈடுபடுவதன் மூலம்தான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற மாமனிதர்களின் கனவை நனவாக்க முடியும். உங்கள் குரல் மக்கள் மன்றத்திலே ஒலித்தால் போதாது, நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று என்னை தேர்தல் களத்தில் இறக்கிவிட்டவர் மறைந்த மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று போராடியது யார்? வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டது யார்? திருமாவளவனா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியா? அல்லது அன்றைக்கு பாரத் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக அகில இந்திய அளவிலே ஆளுமை செலுத்திய கன்ஷிராம் அவர்களா? ராம்விலாஸ் பாஸ்வான் அன்றைக்கு வி பி சிங் பக்கத்திலே இருந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உற்ற துணையாக நின்று போராடிய தலித் தலைவர் அவர். மராட்டிய மாநிலத்தை சார்ந்த ராம்தாஸ் அத்வாலே, பிரகாஷ் அம்பேத்கர், கர்நாடகாவிலே ஆந்திராவிலே இருக்கிற தலித் தலைவர்கள், இந்திய அளவிலே எந்த ஒரு அம்பேத்கர் இயக்க தலைவர்களாவது மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு எதிராக பேசியதுண்டா? ஒரு சான்று காட்ட முடியுமா? சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் யாராவது பேசியது உண்டா? இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பலோடு சேர்ந்து கொண்டு கூத்தடிக்கிற ராமதாஸ் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலரா? வன்னிய சமூகத்திற்கு பாதுகாவலரா? கொள்கை ரீதியாக எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம் இது! சமூக நீதியை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதற்காக பொருளாதார அளவுகோலின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிற ராமத நரேந்திர மோடியோடு கைகோர்க்க எப்படி உங்களுக்கு துணிச்சல் வந்தது? பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வருவது என்பது சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா?
வெறும் பதவிக்காக, பவிசுக்காக, வெறும் பொருளாதாரத்திற்காக, பணத்துக்காக சொந்த சமூகத்தையே காட்டிக் கொடுக்கக்கூடிய துரோகத்தை செய்திருக்கிற கும்பல் நீங்கள். திருமாவளவன் இல்லை, நான் வன்னிய சமூகத்திற்கு எதிரி அல்ல, எந்த சமூகத்திற்கு நான் எதிரி அல்ல. எத்தனையோ மேடைகளில் காடுவெட்டி குரு அவர்கள் இன்றைக்கு இறந்து விட்டார், பாவம், அவர் இல்லை. நான் மதிக்கிற ஒரு சகோதரர் தான். அவருடைய வெற்றிக்காக நான் தென் மாவட்டத்தில் இருந்து விரைந்தோடி வந்து ஜெயங்கொண்டம் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பேசியவன். என்னை எத்தனையோ மேடைகளில் அவன் இவன் என்று பேசியவர் தான். நான் ஒரு நாளும் அவன் இவன் என்று பேசியதில்லை. அதைவிட மிக மோசமாக இவர் மேடையில் அமர்ந்து கொண்டு என்னை பேச வைத்தவர். திருமணம் செய்யாதவன் எல்லாம் ஆண்மை இல்லாதவன் ஆகி விடுவானா? எத்தனை மேடைகளில் எப்படி பேசியிருக்கிறார் அவர்? எந்த ஜனநாயக சக்தி அதை தட்டி கேட்டது? யார் அதை கண்டித்திருக்கிறார்கள்? மேடையில் எத்தனை மேடை, ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முறை. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. தனிப்பட்ட முறையிலே என்னை விமர்சிப்பதை பற்றி சில பொறுக்கிகளையும் துரோகிகளையும் கூட வைத்துக் கொண்டு, தலித் சமூகத்திலேயே பொறுக்கி தின்கிற பொறுக்கிகளை கூட வைத்துக் கொண்டு அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். சங்கராச்சாரியின் காலடியில் விழுந்து கிடக்கிற கும்பல், எத்தனையோ தலித்துகள் போய் அந்த காலடியில் விழுந்து கிடக்கிறான். திருமாவளவன் ஒரு காலத்திலும் பதவிக்காக பவிசுக்காக நத்தி பிழைக்கிறவன் அல்ல, நத்தி பிழைக்கிறவன் அல்ல. பதவி பவிசுதான் முக்கியம் என்றால் ஆளுங்கட்சியின் பின்னால் போவது எவ்வளவு நேரம் அந்த முடிவு, உங்களை மாதிரி முடிவெடுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த புத்தி எனக்கு கிடையாது. என்னை கூட்டணியில் சேர்த்தாலும் சேர்க்காவிட்டாலும் மானத்தோடு வாழ்ந்து சாகக்கூடியவன் திருமாவளவன். மானத்தோடு சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் மானத்தை பிரதிபலிக்கும். உயிரை பற்றி கவலைப்படக்கூடியவன் அல்ல. என்னை போய் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமூகத்திற்கே எதிரி என்று காட்ட முயற்சிக்கிறார்கள். வன்னிய சமூகத்தின் எதிரி என்று நீ எவ்வளவு படாத பாடு முயற்சித்தாலும் அதை ஒரு காலம் உங்களால் உறுதிப்படுத்த முடியாது, செய்ய முடியாது. ஏனென்றால் நான் அடிப்படையில் எந்த சமூகத்தையும் வெறுப்பவன் அல்ல, எந்த சமூகத்தையும் வெறுப்பவன் அல்ல. சொந்த சாதி பெண்களையே இழிவு செய்யக்கூடிய வகையில் பேசுகிறார் நீங்கள். எங்க சாதி பொங்கலெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க பார்த்தா பின்னாலே போயிடுறாங்கன்னு நீங்களே உங்களுக்கே வெட்கம் இல்லை. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்த உடனே ஒரு பொண்ணு பின்னால போயிடுவாளா? கருப்பு கண்ணாடி பாட்டு கூலிங் கிளாஸை பார்த்தா பொண்ணுங்க பின்னாலே போயிடுவாங்களா? இது சொந்த சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் இல்லையா? நானா சொன்னேன்? வேற எந்த கட்சி தலைவராவது அப்படி பேசியது உண்டா? நாடே ஈழத்தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கிற போது ராமதாசுக்கு காதல் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. தருமபுரியிலே ஒரு வன்முறையை நடத்துவதற்காக திட்டமிட்ட வன்முறை. டாக்டர் ராமதாஸ் செய்த அத்தனை குற்றங்களும் ஆர்கனைஸ்டு கிரைம் எல்லாம் திட்டமிட்டு, வெறும் சடன் ப்ரொவோகேஷன் நடக்கிறது இல்லை. ஒரு கும்பல் கூடுற இடத்துல திடீர்னு கோபத்துல ஒரு பஸ்ஸை கல்லால் அடிச்சிடுறாங்க அல்லது தீ வச்சிடுறாங்க, அது வந்து சடன் ப்ரொவோகேஷன் நடக்கிறது.
திடீரென்று ஆத்திரத்திலே கும்பல்ல யாரோ ஒருத்தன் பேசுறதுனால நடக்கக்கூடிய பஸ்ட் ஆகிறது, வெடிக்கிறது, அது தவிர்க்க முடியாது. கும்பலில் வன்முறை வெடிப்பது என்பது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் செய்த ஒவ்வொன்றும் ஆர்கனைஸ்ட் கிரைம்ஸ். நீ சமூக நீதிக்காக நடத்தின போராட்டம் என்பது திட்டமிட்டு நடத்திய ஆர்கனைஸ்டு கிரைம் அது. இத்தனை இடங்களில் மரங்களை வெட்டி போட வேண்டும், இவர்களை தாக்க வேண்டும், குடிசைகளை கொளுத்த வேண்டும், அப்போதுதான் கவனம் நம் பக்கம் திருப்பப்படும் என்று குடிசைகளை கொளுத்தி ஒரே நாளில் தமிழகத்தின் கதாநாயகராக மாறியவர் அவர். மரக்காணம் வன்முறை திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை, தருமபுரி வன்முறை திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை. மக்களே, பாதிக்கப்பட்ட மக்களே ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டு வெடித்திருந்தால் அது வேறு. வன்னியர் தரப்பிலே கூட மக்கள் ஆத்திரப்படலாம், பாதிக்கப்பட்டிருந்தால் ஆத்திரப்படலாம், அது தவறில்லை. வன்முறையில் ஈடுபடலாம், அது கூட தவறில்லை, அது சடன் புரொவகேஷன். ஆனால் அது திட்டமிட்டு பல மாவட்டங்களில் இருந்து ஆட்களை திரட்டி கொண்டு போய் அரை மணி நேரத்தில் அந்த நத்தம் பகுதிக்கு போகக்கூடிய எல்லா சாலைகளிலும் மரங்களை வெட்டி போட்டுவிட்டு காவல்துறையின் துணையோடு ஆறு மணி நேரம் நடத்தப்பட்ட திட்டமிட்ட வன்முறை அது. திருமாவளவனை அதற்கு ஒரு அடையாளமாக காட்டி எந்த சமூகத்திற்கு எதிராகவும் நான் தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்தவன் இல்லை. யாரோ எவனோ பேசியதெல்லாம் நான் பேசியதாக, எவனோ உடுமலைப்பேட்டை சங்கர் இந்த கட்சியை சார்ந்தவனா, அவன் காதலித்தது எனக்கு எப்படி தெரியும்? இளவரசன் இந்த கட்சியை சார்ந்தவனா, அவன் காதலித்தது எனக்கு எப்படி தெரியும்? கேட்க நாதி இல்லை என்பதனால் எல்லா குற்றங்களுக்கும் திருமாவளவன் மீது பழி போட வேண்டுமா? அனைத்து சமுதாய பேரியக்கம் என்கிற பெயரால் ரவுடிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரவுடிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மேடையிலே திருமாவளவன் தான் இதற்கு காரணம் என்று சொல்லுவதால் அவர்கள் அதை நம்பி என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். அதற்காக நான் என்ன பின்வாங்கி விட்டேனா? ஓடி ஒளிந்து விட்டேனா? ஜனநாயகத்தின் பக்கம் நான் இருக்கிறேன். என் மீது ஏன் தனிப்பட்ட இந்த காழ்ப்பு? ஒன்றை நான் சொல்லுகிறேன் தோழர்களே, தனிப்பட்ட காழ்ப்பு இல்லை. அவர் ஒரு சோசியல் இன்ஜினியரிங், ஒரு ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சு வச்சிருக்கிறார். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையிலே திருமாவளவன் மீது காழ்ப்புணர்ச்சி இல்லை, கோபம் இல்லை. திரும்ப திரும்ப நேற்று வந்து இந்த வழக்கறிஞர் பாலு ஒரு பேட்டியில் சொல்றார், இது வந்து திமுக தான் திருமாவளவனுக்கு பின்னால் இருந்து தூண்டி விடுது, புதுசா கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவ்வளவு நாளா திருமாவளவன் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தவங்க அப்பப்ப தேவைப்படும் போதெல்லாம் எப்ப திமுக இவங்களுக்கு துணையா இல்லையோ அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டே ரெண்டு துருவமா இருக்கு, திமுக அதிமுக. இதுல எதையாவது ஒண்ணு அடிச்சு காலி பண்ணாதான் அந்த ரெண்டாவது துருவத்துல ஒரு துருவமா தான் வர முடியும்னு அவர் நம்புறாரு. அதான் கணக்கு, கால்குலேஷன். டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே, அதை டிஎம்கே வர்சஸ் பிஎம்கேன்னு மாத்தணும், அல்லது ஏடிஎம்கே வர்சஸ் பிஎம்கேன்னு மாத்தணும். அதுக்கு ஏதாவது ஒரு கட்சியை அழிக்கணும். உங்க பாட்டனே வந்தாலும் முடியாது. திமுகவையும் அதிமுகவையும் எத்தனையோ பேரு ஆ மன்னாதி மன்னன்லாம் வந்து மோதி பார்த்துட்டு போயிட்டான்.